இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எந்த மூலையிலேருந்து எனக்கு ஆர்டர் பண்ணாலும் சரி, ஆமாம், குறைஞ்சது அஞ்சு டன் எனக்கு ஆர்டர் பண்ணால் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் சார். ஃப்ரீ டெலிவரியில். ஏன்னா இங்கே ஆந்திரா கவர்மெண்ட்டில் ஃபுல்லாமே இங்கே ட்ரூ மீல் தான் எல்லா விவசாயிக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அது போக அமுலோட பெரிய டேரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ட்ரூ மீல் மட்டும் போட்டு மாடுகளை கொடுத்து அதோட ஹீல்டு எடுத்துட்டு இருக்காங்க. நீ கேரளா மார்க்கெட்டில் பெரிய மார்க்கெட்டே பிடிச்சிட்டு இருக்கு. இப்போ மாசத்துல இந்த ஃபீடை போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அஞ்சு டு ஆறு கிலோ வெயிட் கெயின் ஆகுது. ஆவரேஜ் கணக்கு பண்ணால் அஞ்சு டு ஆறு கிலோ வரை எனக்கு வெயிட் கெயின் ஆகுது. சில குட்டியில் ஏழு கிலோ வரை கடைசி மூணாவது மாதம் இன்னைக்கு வந்து கிலோ இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் ஒரு மூடையோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒரு மூடை ப்ளஸ் ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் கொடுக்கும். தமிழ்நாடு பக்கம் எல்லா பக்கம் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மூடை சாம்பிள் கட்டா கூட நம்ம இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் மூலமாக நம்ம எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் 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 சார்.
சார் உங்கள் பேர், நம்ம இடத்தோட முகவரி சொல்லிடுங்க சார்.
சார் நம்மளோட பேர் வந்து ராஜா சார். நம்ம திருநெல்வேலி மாவட்டம் புதுப்பேட்டை அந்த ஊரில் நம்ம இருக்கோம் சார். நம்ம திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் சார்.
சரிங்க சார். லாஸ்ட் டைம் நம்ம ஒரு வீடியோ போட்டோம், அதாவது உங்கள் பண்ணையில் வச்சு போட்டோம்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த தீவனத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ பண்ணையிலிருந்து இப்போ குடோனுக்கு மாற்றிட்டீங்க, என்ன காரணம்?
ஆமாம். கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களாக பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனிலேருந்து பேசி நம்ம ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு எழுபது எண்பது டன் கிட்ட நம்ம அழிச்சிட்டு இருக்கோம். சார் இந்த பண்ணத்தொழில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த பண்ணத்தொழில சார் நம்ம இருக்கோம். நம்மகிட்ட ஆடு மாடு குதிரை ஜல்லிக்கட்டு காளை எல்லாமே நம்மகிட்ட கிடக்கு. அதனால் நம்ம ஃபார்மை யார்கிட்ட கேட்டாலும் ஏகே கார்டன்னு தெரியாத ஆளுமே யாருமே இருக்க மாட்டாங்க திருநெல்வேலி மாவட்டத்தில். இந்த மாதிரி ஃபீல்டில் ஆடு மாடு ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாருமே மேக்ஸிமம் நம்ம பண்ணையை பற்றி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் சார். சார்
அந்த பண்ணை தொழிலை விட்டுட்டு இந்த தீவன விற்பனைக்கு மாறிட்டீங்களே, என்ன காரணம்
சார் என்ன காரணம் கேட்டேன்னா இந்த டிஎம்ஆர் ஃபீல்டில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ பதினஞ்சு வருஷம் காலத்தில் வந்து இந்த ஃபீல்டை நம்ம எந்த ஃபீல்டாம யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த டிஎம்ஆர் மாதிரி ட்ரூ மில் மாதிரி எனக்கு எந்த ஒரு ஃபீல்டும் அமையலை. நான் பட்ட இன்பமும் வையகமும் பெருவட்டும் அந்த ஒரு ரீசன்காண்டி இந்த ப்ராடக்டை எடுத்து எடுத்து எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் சார். அதனால பார்த்தீங்கன்னா எல்லாரும் எனக்கு உங்கள் தோட்டம் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது, எனக்கு கொஞ்சம் நியர்பையில் இருந்தால் நல்லா இருக்குனால மெயின் சிட்டிக்குள்ளே இப்போ பெரிய வேர் ஹவுஸ் மாதிரி போட்டு நம்ம இப்போ அதில் தான் ஸ்டாக் வச்சு ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாமே எல்லா பக்கம் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
சார்? ஒரு பண்ணையில் தீவனம் எந்த அளவுக்கு முக்கியமானது? ஆடு வளர்ப்போம் மாடு வளர்ப்போம், தீவனம் எந்த அளவுக்கு முக்கியமானது?
ஒரு பண்ணையை லாபகரமாக கொண்டு போகிறதே இந்த தீவனம் தான். நம்ம தீவனத்தில் எவ்வளோ ஒரு ஆடு வளர்த்தாலும் சரி, மாடு வளர்த்தாலும் சரி, கோழி வளர்த்தாலும் சரி, எது வளர்த்தாலும் நல்ல முறையில் நல்ல நியூட்ரிஷனில் நல்ல தீவனத்தை மெயின்டைன் பண்ணி கொண்டு போனாதான் பண்ணையை லாபகரமாக கொண்டு போக முடியும். இல்லை நம்மள இருக்க ஃபீடை தான் நம்ம போட போகிறோம், சும்மா நம்ம வந்து வைக்கோலும் இதுதான் போட போகிறோம்னா குட்டி நம்ம எதிர்பார்க்குற லெவலில் க்ரோத் இருக்காது. அப்போ அது லாபகரமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம முறையில் லாபமாக இருக்காது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னங்க பார்த்தீங்கன்னா விலை. இப்போ ஆக்சுவலாக என்ன எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இறைகள் நிறைய தீவனங்கள் கிடைக்கும் இன்னைக்கு மார்க்கெட்டில். அப்போ விலையும் நம்ம நிர்ணயிக்கணும். எக்ஸாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா குறைஞ்சி இன்னைக்கு எந்த ஒரு தீவனமும் கிடையாது. இப்போ நல்ல ஒரு ஆடோ மாடோ எடுத்துகிட்டு வந்து ஒரு நாளைக்கு ஒரு கிலோ ரேஞ்சில் நம்ம ஃபீடு வச்சாலுமே, காலைல ஒரு கிலோ சாயந்தரம் ஒரு கிலோ வச்சாலுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிலோ அறுபத்தி நாலு ரூபா ஆச்சு. ஒரு நாளோட காசோட செலவு அறுபத்தி நாலு ரூபா ஆச்சு. மாசோட தீவன கணக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா இந்த காசு வைஸ் நமக்கு செலவாயிரும் தீவனத்தோட செலவு.
இது போக மாசத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஆவரேஜ் எல்லா குட்டியும் கணக்கு பண்ணால் நாலு டு அஞ்சு கிலோ நமக்கு ஆவரேஜ் வெயிட் கெயின் ஆகும். அப்போ நம்ம போடுற தீவனத்துக்கும் ஆகிற செலவே சரியாக போயிருமே தவிர நம்ம அதை வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியாது. இன்னைக்கு மார்க்கெட்டோட சூழ்நிலையும் அதை தான் இருக்குது. இன்னைக்கு நிறைய கம்பெனிஸு நிறைய பேர் சொந்தமாக இரெல்லாம் தயார் பண்ணி அதெல்லாம் வியாபாரம் பார்த்து எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. காஸ்ட் வைஸ் நமக்கு எது ஒர்க் அவுட் ஆகுது, ப்ளஸ் எதில் நமக்கு நல்ல நியூட்ரிஷன் இருக்குது, அந்த மாதிரி ஃபீடை கண்டுபிடிச்சி நம்ம கொண்டு கொண்டு போட்டால் தான் நம்ம நல்ல ஒரு முறையில் பண்ணையை மேம்படுத்தி கொண்டு போகணும், லாபகரமாகவும் நடத்த முடியும். விலையை நம்ம எவ்வளோத்துக்கு நம்ம முக்கியமானதுன்னு பார்க்கோமோ அதை விட சிறப்பாக சிறந்தது வந்து என்னென்னா தரம். இப்போ எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, ஒரு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இறை தான். அந்த இறையில நம்ம என்னென்னலாம் கரெக்டான ஃபீடு சேர்க்கும் அப்படின்னு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ தேவையானது நார் சத்து, புரத சத்து, ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்சியமு, மிக்சடு மினரல்ஸு, அந்த மாதிரி பசுந்தீவனம், உலர் தீவனம், இந்த மாதிரி ஐட்டங்கள் ஃபுல்லாமே கரெக்டான ரேஷியோவில் போட்டால் தான் அதுக்குள்ள வெயிட் கெயின் எல்லாமே ஆகுமே தவிர, அதுக்குள்ள அவுட்புட் கொடுக்குமே தவிர மித்தபடி கொடுக்கவே கொடுக்காது. அதாவது நாங்கள் நிறைய கஸ்டமர் இந்த ஃபீடு டிஎம்ஆர் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் இதுக்கு முன்னால் நாங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்ஸை பார்த்து நிறைய தீவனம் நாங்கள் ஓனாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணோம், ஓனாகவே மிக்ஸ் பண்ணி கொடுக்கோம். நல்லா சாப்பிடுது இறை, நல்ல எடுக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. ஆனால் வெயிட் கெயின் கேட்டிங்கன்னா வெயிட் கெயின் ஆகவே இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா தரமான பொருளை கொடுக்கல. அதாவது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தரமான பொருள் இன்னொன்று, கரெக்டான பொருளை என்னென்ன ரேஷியோவில் கொடுக்கணும், பசுந்தீவனம் எவ்வளோ கொடுக்கணும், அதோட புரத சத்து எவ்வளோ கொடுக்கணும், நார் சத்து எவ்வளோ கொடுக்கணும், அதோட புரோட்டீன் எவ்வளோ கொடுக்கணும், நம்ம கால்சியம் எவ்வளோ கொடுக்கணும், இந்த ரேஷியோவில் கரெக்டான ரேஷியோவில் கொடுத்தா மட்டும்தான் நம்ம ஆட்லேயோ மாட்லேயோ அதுக்குள்ள கெயின் நம்ம பார்க்க முடியுமே தவிர இல்லைன்னா அதை பார்க்க முடியாது. ஏன்னா பண்ணைக்கு இன்னைக்கோட சூழ்நிலை எவ்வளோத்துக்கு நமக்கு இறை, அதாவது என்ன மாடு தீவனம், ஆட்டோட தீவனம் எவ்வளோத்துக்கு நம்ம முக்கியம்னு பார்க்கோமோ அதே மாதிரி தான் அதோட தரமும் நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நம்ம தரத்தை பார்க்கல அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு பண்ணையை பார்த்தீங்கன்னா லாஸ் மைனஸ்ல தான் மூவ் ஆகி போயிட்டு இருக்குமே தவிர நம்ம அதுல இருந்து ப்ராஃபிட் எதுவுமே எடுக்க முடியும்னு கேட்டால் கண்டிப்பான முறையில் எடுக்க முடியாது.
சார் எல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ தீவனத்தோட விலையை பற்றி சொல்லிட்டீங்க, தரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இப்போ உங்கள் தீவனத்தை பற்றி சொல்லுங்க. இந்த ட்ரூ மீல்ஸ் தீவனத்தில் என்ன இருக்கு, என்ன விலைக்கு கொடுக்குறீங்க, பேக்கு எவ்வளவு, இதை டீட்டெயில் பற்றி சொல்லுங்க.
சார் மொதல் வந்து நம்ம ட்ரூ மில்லோட ரேட் நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து கிலோ இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் ஒரு மூடையோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒரு மூடை ப்ளஸ் ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் கொடுக்கும். தமிழ்நாடு பக்கம் எல்லா பக்கம் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அது போக என்னன்னா இந்த ட்ரூ மீலை வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு நாலு வருட காலமாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அந்த பழைய வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃபுல்லாமே எங்களுக்கு ட்ரூ மீல் தாங்க, எப்படி இருக்குது, நீங்கள் போட்டிருக்கீங்க, ஓனாக போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கஸ்டமரோட வேண்டுகோளுக்காக தான் நான் பட்ட இன்பமும் வையகமும் பெறட்டும்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணோம், இந்த ட்ரூ மீலை இன்னைக்கு நம்ம ஒரு டீலர் மாதிரி எடுத்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சப்ளை பண்ணுற மாதிரி எல்லா பக்கமும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் இந்த ட்ரூ மீலை. அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரூ மீலை பொறுத்தளவு என்னென்னா நமக்கு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ தேவையானது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரூ மீல்ல என்னென்ன ஃபீட்லாம் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்குள்ள பசுந்தீவனம் கண்டிப்பான முறையில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு ஆட்டுக்கோ நம்ம பண்ணையில் வளர்க்குற விலங்குகளுக்கு நம்ம முக்கியமான தீவனம் பசுந்தீவனம். அந்த பசுந்தீவனம் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உலர் தீவனம் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது மக்காச்சோளம் ஆட் பண்ணியிருக்காங்க. திருப்பி கடலை புண்ணாக்கு, நெல் தவிடு, இந்த மாதிரி புரோட்டீனுக்கு தேவையான ஐட்டமும் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா கால்சியம் ஆட் பண்ணியிருக்காங்க இதில். அது போக பைபாஸ் ஃபேட் சொல்லுவாங்க. இன்னைக்கு மாட்டுக்கு வந்து மெயினாக பார்க்குறதுனா தனியாக நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பைபாஸ் ஃபேட்டுன்னு சொல்லி அதை வாங்கி பவுடர் பவுடராக வாங்கி எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஃபீடும் அந்த இறையும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணியிருக்காங்க இந்த தீவனத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வெரைட்டியானது, அதாவது மாட்டுக்கு தேவையான அடர் தீவனம், பசுந்தீவனம், உலர் தீவனம், மிக்சடு மினரல்ஸு, கால்சியமு எல்லாமே கரெக்டான ரேஷியோவில். அது பார்த்தீங்கன்னா இதோட ஈரத்தன்மை பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஈரத்தன்மையாக தான் இருக்கும் இதோட ஃபீடு. ஆமாம், கால்சியம் ஒரு பர்சன்டேஜ் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் இதில் பதினெட்டு பர்சன்டேஜ் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பாஸ்பரஸ் இதில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் add பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு ஆட்டுக்கு என்ன நியூட்ரிஷன் தேவை, அதாவது ஒரு விலங்குக்கு என்ன நியூட்ரிஷன் தேவையோ அவ்வளோ நியூட்ரிஷனுமே நம்ம ட்ரூ மீல்ல ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரூ மீல் நம்ம என்னைக்கு நம்ம பண்ணைகளுக்கு நம்ம போட ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு நல்ல ஒரு க்ரோத் இருந்தது. மைனஸ்ல போயிட்டு இருந்த பண்ணை இப்போ நமக்கு ப்ளஸ்ல போயிட்டு இருக்கு, அதாவது லாபகரமாக போயிட்டு இருக்கு. இப்போ மாசத்துல இந்த ஃபீடை போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அஞ்சு டு ஆறு கிலோ வெயிட் கெயின் ஆகுது. ஆவரேஜ் கணக்கு பண்ணால் அஞ்சரை டு ஆறு கிலோ வரை எனக்கு வெயிட் கெயின் ஆகுது. சில குட்டியில ஏழு கிலோ வரை கடைசி மூணாவது மாசம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல ஏழு கிலோ வெயிட் கெயின் ஆகிற குட்டியும் எங்கிட்ட இருக்கு. அப்போ அதுக்கு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ தேவையான கரெக்டான நியூட்ரிஷன் இந்த ஃபீடில் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா சந்தையில வந்து கிலோ முப்பது ரூபாய்க்கு குறைஞ்சி எந்த ஒரு ஃபீடுமே கிடையாது. நம்ம பல்காக எடுத்தாலுமே கிலோ முப்பது ரூபாய் குறைஞ்ச ஃபீடு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வெறும் இருபத்தி ரெண்டு ரூபால இந்த ஃபீடு நமக்கு கிடைக்கும். வெறும் இருபத்தி ரெண்டு நமக்கு தட்டுப்பாடு இல்லாமல் இந்த ஃபீடு நம்ம கிடைச்சிட்டு இருக்கனால நமக்கு நல்ல ஒரு வெயிட் கெயின் இருக்கு, நல்ல ஒரு க்ரோத் இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம இன்னைக்கு ட்ரூ மீலை வந்து செலக்ட் பண்ணி நம்ம சொந்த பண்ணைக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது போய் இந்த டீலர்ஷிப் எடுத்து இன்னைக்கு தமிழ்நாடு மூலமும் எல்லா பக்கமும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். கடல் உப்பு இன்னைக்கு மார்க்கெட்ல எந்த ஒரு ஃபீல்டுலையுமே உப்பை ஆட் பண்ணல. இது வந்து சீ சால்ட் வந்து இதில் ஆட் பண்ணுதாங்க. அதனால நமக்கு ஆட்டுக்கு தேவையான கால்சியமு, மினரல்ஸு, விட்டமின்ஸ் எல்லாமே கரெக்டான ரேஷியோவில் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு வெயிட் கெயின் இருக்கு, நல்ல ஒரு க்ரோத் இருக்கு. இன்னைக்கு நிறைய பண்ணக்காரங்க நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பண்ணக்காரங்க இப்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா இப்ப ரெண்டு பேச்சு கொடுத்தேன், இதுல எனக்கு நல்ல வெயிட் கெயின் இருக்கு, நல்ல க்ரோத் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க ஆந்திரா கவர்மெண்ட்ல ஃபுல்லாமே இங்க டூ மில் தான் எல்லா விவசாயிக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அது போக அமுலோட பெரிய டேரி ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா ஒன்லி டூ மில் மட்டும் போட்டு மாடுகளை கொடுத்து அதோட ஹீல்டு எடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கேரளா மார்க்கெட்ல பெரிய மார்க்கெட்டே பிடிச்சிட்டு இன்னைக்கு மாசத்துல ஆயிரத்தி ஐநூறு டன் இன்னைக்கு கேரளா டிஸ்ட்ரிக்ட்ல, கேரளா ஸ்டேட்ல மட்டும் இன்னைக்கு அழிஞ்சிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல இப்போ நிறைய வந்துட்டு இருக்கு.
எல்லாம் சரி சார், இப்போ நீங்கள் எல்லாம் சொல்லிட்டீங்க, உங்கள் தீவனத்தோட சிறப்பை சொல்லிட்டீங்க.
ரைட் ரைட் ஆமா ஆமா ஆமா
எனக்கு டெக்னிக்கலாக சொல்லுங்கள், இந்த தீவனத்தை போட்டால் எப்படி நான் ஆடு வளர்ப்பில் சாதிக்க முடியும், எனக்கு என்ன லாபம் கிடைக்கும்? ஏன்னா ஒரு பண்ணையில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா காலையில் பசுந்தீவனம் வெட்டி போடுறாங்க, அகத்திக்கீரை அகத்திக்கீரை கோ ஃபோர் கோ ஃபைவ் ஜிஞ்சுவா வெட்டி போடுறாங்க. பதினோரு மணிக்கு உலர் தீவனம் கடலைக்கொடி கொடுத்துட்றாங்க. சாயங்காலம் இல்லை நைட்டு அடர் தீவனம் கொடுக்குறாங்க, கலப்பு தீவனம் எல்லா தானியங்களும் கலந்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே கொடுத்தா தான் எனக்கு நாலு டு அஞ்சு கிலோ ஏறுது, ஆறு கிலோ ஏறுதுன்னு சொல்கிறாங்க.
ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீங்கள் உங்கள் தீவனத்தை போட்டால் எப்படி எனக்கு கட்டுப்படி ஆகும்? ஏன்னா விலைக்கு வாங்கி நான் போடணும் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு. இது போட்டால் எனக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? வேற தீவனம் நான் போட வேண்டாமா? என்ன வெயிட் கெயின் ஆகும்? எனக்கு டெக்னிக்கலாக சொல்லுங்கள். ஏன்னா நீங்களும் ஒரு பண்ணக்காரர், நீங்கள் ஆடு வளர்த்துருக்கீங்க. நீங்கள் அதில் லாபகரமாக நான் எப்படி கொண்டு போக முடியும் இந்த தீவனத்தை வச்சு?
ஆனா ஒரு சின்ன இது வந்து அருமையான கேள்வி. இதுக்கு வந்து நான் ஒரு ஷார்ட்டா ஒரு ஆன்சர் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு நாலு வேளை, குறைஞ்சது நாலு வேளை நம்ம ஃபீட் வைக்கிற கண்டிஷன் வந்துருதோம்.
ம்
சில நேரம் கிளைமேட் நல்லா இருந்ததுன்னா காலைல வைக்கிற ஃபீட் நல்லா சாப்பிட்ரும். மத்தியானம் கிளைமேட் சரியில்லைன்னா அந்த மத்தியானம் வைக்கிற ஃபீடு சரியா எடுக்காது. அப்போ கரெக்டான ரேஷியோல போகணும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில அந்த உடம்புல போய் சேராது. நம்ம எதிர்பார்க்குற வெயிட் கெயினும் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஆகவும் செய்யாது. இப்போ ட்ரூமீல போட்டு பார்த்து பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இதுல வந்து நம்ம பசுந்தீவனம், அடர் தீவனம் ஆஹ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வெரைட்டிஸ் பசுந்தீவனம் சேர்க்கும், அடர் தீவனம் சேர்க்கும், நார் சத்துக்கு வைக்கோல் சேர்க்காங்க இதுல, அதுக்கப்புறம் மிக்சட் மினரல் சேர்க்காங்க. எல்லாமே ஒரே ஃபீல்டில் சேர்த்ததுனால நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் நமக்கு இதுக்கு ஃபீடு வச்சாலே போதும். இன்னைக்கு என்ன ரேஷியோல நாங்க இப்போ என்ன ரேஷியோல வச்சுருக்கோம், நம்ம கொடுத்துருக்க கஸ்டமருக்கு என்ன ரேஷியோ வைக்க சொல்றோம்னா பெர் கேஜி. அதாவது எக்ஸாம்பிள் என்னன்னா இன்னைக்கு நம்ம வச்சிருக்க குட்டி பதினஞ்சு கிலோ நம்ம குட்டி நான் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வரேன்.
ம்
அப்போ ஒரு கிலோக்கு வந்து நம்ம ஐம்பது கிராம் வைக்க சொல்லுதோம்.
ம்
நம்ம ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த ரேஷியோல வைக்க சொல்லுதோம்.
சரி. ம்
இது வந்து ஒரு நியூட்ரிஷனாவோ டாக்டர்ஸாவோ இந்த ஃபீடு தான் இந்த ரேஷியோல தான் நீங்க வைக்கணும், இந்த ஃபீடு தான் வைக்கணும் மாதிரி சொல்லுதாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, நீங்க அடர் தீவனம் இந்த ரேஷியோல வைங்க அப்படிங்காங்க, பிரிச்சு வைங்கங்காங்க. இந்த மாதிரி நம்ம பிரிச்சு வைக்கும்.
ம்
நம்ம ஃபீடை பொறுத்தளவு என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரூமீல பொறுத்தளவுல இதே எல்லா ஃபீடுமே ஒண்ணு போல ஒரே பேக்கா கொண்டு வந்துட்டோம். அதுக்கு தேவையான அனைத்துமே இதுல இருக்கு. அதுக்கு என்னெல்லாம் போட போறோமோ, அதாவது பசுந்தீவனம், அடர் தீவனம், உலர் தீவனம், அப்புறம் மிக்சடு மினரல்ஸ் எதெல்லாம் நம்ம போட போறோமோ இது ஒரே ஃபீடா இருக்கு. அப்படிங்கிற காரணத்துல பெர் கேஜி, அதாவது என்ன ஒரு கிலோக்கு எக்ஸாம்பிளுக்கு ஐம்பது கிராம் ஃபீட் பண்ணணும்.
ம்
அதாவது ஒரு கிலோக்கு ஐம்பது கிராம் எக்ஸாம்பிள்.
சரி, இருபது கிலோ குட்டி, அப்போ ஒரு கிலோ தீவனம் ஆச்சு.
ம் ஆமா ஆமா ம்
சரியா? இப்போ இந்த தீவனத்தை ஒரு கிலோ தீவனம் இருபத்தி ரெண்டு ரூபா.
ஆமா சார், ஆமா
இந்த தீவனத்தை நான் எப்படி எத்தனை முறை வைக்கணும்
சார். இந்த தீவனத்தை அதாவது என்னன்னா பெர் கேஜிக்கு வந்து நான் வந்து ஐம்பது கிராம் சொல்லியிருக்கேன். அப்போ இருபது கிலோ குட்டிக்கு வந்து ஒரு கிலோ ஆச்சு.
ம்
இது ஒரு நாளோட ஃபீடு.
ம்
ஒரு நாளைக்கு காலைல அரை கிலோ, நம்ம சாயந்தரம் அரை கிலோ, இந்த ரெண்டு நேரம் ஃபீட் பண்ணாலே போதும். இல்லை நான் மூணு நேரமா வைக்க போறேன்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த ஒரு கிலோவை நம்ம மூணா டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். முந்நூற்றம்பது கிராம், முந்நூற்றி இருபது கிராம் இதை கனெக்ட் பண்ணி காலைல ஒரு ஃபீடு, மத்தியானம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, இந்த மாதிரி மூணா வச்சுக்கலாம். இல்லை ரெண்டா வைக்கணும்னா ரெண்டா நாள் வச்சுக்கலாம். ரெண்டா வைக்கிறது சிறந்தது
சார், இது நீங்கள் சொல்றது கரெக்டு. இது வந்து எப்படி சாத்தியமாகும்? நீங்கள் செஞ்சிருக்கீங்களா இல்லை அனுபவப்பட்டிருக்கீங்களா?
சார். நம்ம கிட்டத்தட்ட இது வந்து நாலு வருஷமா இதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்
அதாவது என்னன்னா நம்ம நேற்று கொண்டு வரல, நம்ம கம்பெனி எடுத்து இன்னைக்கு ப்ரொமோஷனுக்காண்டி இதை செய்யல. நாலு வருஷமா இந்த ஃபீடை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி தான், நான் பட்ட இன்பமும் வையகமும் பெருகட்டும்னு இந்த வார்த்தையை நம்ம சொல்லுதோம்
ஏன்னா வீடியோக்காக சொல்லிட்டு நாளைக்கு இந்த குட்டியை நீங்கள் வா வா இந்த இந்த தீவனத்தை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்கலைன்னா நமக்கு விமர்சனம் வரும். அதை தான் அதை யோசித்துட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
சார். அதுக்கு என்ன சார் என்னன்னா வீடியோ காண்டி நம்ம திருப்பியும் பேசல. எக்ஸாம்பிள் என்னன்னா நிறைய பேர் வீடியோ காண்டுக்கும் எனக்கு வியூவர்ஸ் காண்டியும் பேசுறாங்க. இன்னைக்கு இந்த ஃபீடு மார்க்கெட்ல நிறைய பேருக்கு தெரியல.
இன்னைக்கு ரீசன் அதான். இன்னைக்கு மார்க்கெட் வந்து ட்ரூ மீல் ஒரு ஃபீட் இருக்கு. இந்த ஃபீட் நிறைய இடங்கள்ல மக்களுக்கு தெரியல. பெரிய பெரிய பண்ணக்காரங்கள்லாம் யூடியூப்பை பார்த்துட்டு நிறைய பண்ணக்கையில போய் நேரில் இப்போ நமக்கு நிறைய பேர் வராங்க. ராஜாபாளையத்துலேருந்து வராங்க, விருதுநகர்லேருந்து வராங்க, அதாவது கோயம்புத்தூர்லேருந்து வராங்க. இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து ஒருத்தர் வந்தார். பல்லடத்துலேருந்து நம்மளை பார்க்கக்காண்டி ஃபேமிலியே வந்தாங்க. வந்துட்டு விசிட் பார்த்தாங்க, நம்ம ஃபார்மை பார்த்தாங்க, நம்ம குடோன்லாம் பார்த்தாங்க. சார் இதை எப்படி சாத்தியப்படும் எனக்கு தெரியல. என்னங்க நேரில் விசிட் பண்ணி ஓகே சார் நல்ல க்ரோத்தில் இருக்க குட்டி, நீங்கள் இந்த ஒரு நாள் ஒன் டே ஃபுல்லாக தங்கி நாங்கள் ரெண்டு நேரம் ஃபீடு வைக்க முடியான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கே கிளம்பி போனாங்க.
ம். சரி.
போய் நெக்ஸ்ட் வீக்கே எனக்கு எண்பது பேக் ஆர்டர் கொடுத்தாப்புல.
ம்.
அப்போது இந்த ஃபீடோட நம்பிக்கை அதாவது என்னன்னா, நீங்கள் இப்படி போடுங்க அப்படி போடுங்க, இந்த இந்த காலைல பசு தீவனம் போடுங்க, மத்தியானம் நீங்கள் உலர் தீவனத்தை போடுங்க, சாயந்தரம் அடை தீவனம் போடுங்க, இந்த கான்செப்ட் சொல்றத எல்லா ஃபீடையும் ஒரே ரேஷியோல கொடுக்கும். அப்போ அண்ணன் அழகான கொஸ்டின் கேட்டப்பல, இருபது கிலோ குட்டிக்கு ஒரு கிலோ போதுமா? தாராளமா போதுமானது, தாராளமா போதுமானது. ஏன்னா
எடை எவ்வளவு ஏறும்?
ஆனா நம்மளோட அனுபவம், சொந்த அனுபவத்துல இன்னைக்கு நம்ம பண்ணைகளை பாத்தீங்கன்னா மாசத்துல அஞ்சு கிலோ டு ஆறரை கிலோ வரை வெயிட் கெயின் ஆகுது.
ம்.
ஆமா, இது நான் வந்து கேரண்டியா சொல்லுவேன். ஆமா, இது நம்ம வந்து அனுபவிச்சது. பதினஞ்சு வருஷம் ஆட்டு ஃபீல்ட்ல இந்த மாதிரி வெயிட் கெயின் எந்த ஃபீடும் எனக்கு வந்தது கிடையாது.
சரி, இது பக்ரீத் கிடா குட்டிகளுக்கு இதை போட்டு வளர்க்கலாமா?
தாராளமா போட்டு வளர்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நாங்க ஒரு முப்பது கடைகள் இப்போ ஒதுக்கி வச்சிருக்கோம். அதாவது ஃபேன்சி கலர் மாதிரி கண் கருப்பு, அணில் மர, இந்த மாதிரி நாட்டுக்குட்டி கலர்ல, இந்த செங்கடா, இந்த மாதிரி கடைகளை குட்டிகள் ஃபுல்லாமே ஒதுக்கி வச்சிருக்கோம். ஒன்லி இது மட்டும் தான் நாங்கள் போடுறோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த ஒரு ஜானுக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பக்ரீத் சீசன் ஸ்டார்ட் ஆயிரும். நிறைய பண்ணக்காரங்க, புது பண்ணக்காரங்க ஃபுல்லாமே குட்டி பர்ச்சேஸ் பண்ண என்ன ஃபீடு வாங்கி போகணும்னு தெரியாம நிறைய போட. ஏன்னா மே மாசம் பக்ரீத் ஸ்டார்ட் ஆ மே மே மாசம் பக்ரீத் வருதுன்னு நினைக்கிறேன் ரீசனா.
ம்.
அந்த மே மாசம் சேல் கணக்கு பண்ணி இன்னைக்கு நிறைய பண்ணக்காரங்கள் பிசினஸ்ல பிஸி ஆயிருவாங்க. எங்க போய் கொள்முதல் பண்ணலாம், என்ன இறை எடுக்கலாம்னு போடுவாங்க. அவங்களுக்காண்டி தான் மெயின் அந்த வீடியோ போடுறது. ஆமா, அந்த வளர்ப்புக்கு போகலாம்.
ஏன்னா பக்ரீத்தில் உள்ள ஒரு நபர் என்ன கேட்டிருந்தாருன்னா, முப்பது கிலோவுக்கு ஒரு குட்டி இருக்கு, முப்பது கிலோ குட்டிக்கு ஒன்றரை கிலோ தீவனம் ஆச்சு.
ம் ம் ம்
ஒன்றரை கிலோ தீவனம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ரூபான்னா உங்களுக்கு ஒன்றரை கிலோன்னா எவ்வளோ வருது?
ஒன்றரை கிலோ இருபத்தி ரெண்டு ரூபான்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா வருது.
முப்பத்தி மூணு ரூபா வருது.
ஆமா
முப்பத்தி மூணு ரூபான்னா உங்களுக்கு மாச கணக்கு பார்த்தீங்கன்னா ஒம் ஆயிரம் ரூபாய் கிட்ட நெருங்கிருது.
ஆமா ஆமா
ஆயிரம் ரூபாய்க்கு தீவனம் போட்டு எனக்கு எப்படி கட்டுப்படியாகும்? மித்த தீவனம்லாம் நான் போட வேண்டாமா?
போடவே வேண்டாம், போடவே வேண்டாம்.
ம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா இன்னைக்கு அகத்தி கட்டு நீ கடையில போய் வாங்கினாலும் கெட்டு ஐம்பது ரூபாய் குறைஞ்சு எங்கேயுமே கெட்டு கிடையாது. மித்த ஊர்களில் எப்படின்னு தெரியல, நம்ம ஏரியால இன்னைக்கு கெட்டு ஐம்பது ரூபாய் குறைஞ்சு கிடையாது. அந்த ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஒரு அகத்தி கட்டு போதுமான்னு கேட்டா தாராளமா காணவே காணாது.
ம் ம்.
ஏன்னா மேல உள்ள கொலைகள் மட்டும் சாப்பிடும் மேல கீழ உள்ள கொலைகளை ஃபுல்லா வச்சிரும், இலைகளை மட்டும் நாலு கடி கடிச்சிட்டு வச்சிருமே தவிர அது போக இவங்க தவிடு வாங்கி போடவா புண்ணாக்கு வாங்கி போடவான்னு பார்ப்பாங்க. அன்னைக்கு அவங்க பேப்பர் போட்டு எழுதி இன்னைக்கு என்னென்ன ஆட்டுக்கு என்னென்ன இறை வாங்கியிருக்கேன், இவ்வளவு தவிடு போட்டிருக்கேன், இவ்வளவு புண்ணாக்கு போட கணக்கு பண்ணா அன்னைக்கு நூறு ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல முப்பத்தி மூணு ரூபா பெரிய செலவா இருக்காது, அலைச்சலும் இருக்காது.
ம்.
மூடையை உடைக்க போறோம், அதுக்கு தேவையான ரேஷியோ வைக்க போறோம், அதுக்கு தேவையான நியூட்ரிஷனும் கிடைச்சிரும். ஆமா, நாலு இடத்துக்கு ஓடி போய் அது போய் இந்த நியூட்ரிஷன் கிடைச்சிருக்குமோ கிடைக்காதான் சொல்லலாம்.
Right sir.
இன்னொன்னு பிளஸ்ஸா சொல்லிடுறேன், நம்ம ட்ரூ மில்காண்டி நம்ம அதை பேசவே இல்லை. இதுவரை ஆச்சு. நாங்க வந்து என்ன சொல்லணும்னா லிவர் டானிக்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது லிட்டர் can பத்து கேன், இருபது கேன், முப்பது கேன் குடிச்சு இப்போ எங்கள் ஃபார்மில் கொடுத்துட்டு இருந்தோம். கால்சியம் பார்த்தீங்கன்னா டப்பா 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 வாங்கி வீக்லி ஒன்ஸ் கொடுங்க, அப்படி கொடுங்க, இப்படி கொடுங்க, எல்லாமே ட்ரை பண்ணோம். ஆனால் இந்த ஃபீடு நம்ம ஃபோர் இயர்ஸாக போட்டிருக்கோம். ஃபோர் இயர்ஸில் கடைசி நம்ம வந்து டூ த்ரீ இயர்ஸ்லாம் இதுவரை ஆச்சு நம்ம பண்ணையில் வந்து கால்சியம் சிறப்பு கொடுத்தது கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம லிவர் டானிக் நம்ம கொடுத்தது கிடையாது. மெயினாக ஆடுகள் கொடுக்கறது கரெக்டான நேரத்தில் வேக்சினேஷனு, மூணு மாதம் தொண்ணூறு நாளைக்கு ஒருக்க நம்ம வந்து டிவார்மிங் பண்ணுறது, அதாவது குடல் குடல் புழு நீக்கம், இதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோமே தவிர வேற எதுவுமே நம்ம பண்ணலை. இந்த ஒரு காரணம் நீங்கள் புது புது பண்ணக்காரங்க நிறைய பேர் வராங்க. நம்ம டைம்ல நாங்கள் இந்த டைம் உள்ள எங்களுக்கு இப்படி சொல்றதுக்கு ஆள்லாம் கிடையாது. எல்லாமே எங்களோட சோ ஓன் எக்ஸ்பீரியன்ஸு, நிறைய இடங்களை லாஸ் ஆகி நிறைய ஃபெயிலியர்ஸ்லாம் பார்த்து தான் இன்னைக்கு நீங்கள் மார்க்கெட்டில் வந்திருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி நிறைய பேர் வந்துடக்கூடாது, அந்த ஒரு காரணம் தான். அதாவது எங்களுக்கு லாப நோக்கத்தில் இது பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் கிடையாது. எங்களுக்கு இந்த மூடை விற்றா ஒரு மூடைக்கு பத்து ரூபா கிடைக்கும். நீ பத்து ரூபாய்க்கு நம்ம குடோன்ல நீங்கள் மூணு பேர் வேலை பார்க்காங்க, நம்ம ஃபார்மில் வேலை பார்க்காங்க, அவங்களுக்கு ஏத்தியான ஊதியம் கிடைச்சிரும். அந்த ஒரு கான்செப்ட் தான், வேற எதுவுமே கிடையாது. இதை வச்சு தான் நம்ம எல்லாம் பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா சுத்தமான முறையில் எதுவும் கிடையாது.
ஆனால் இப்போ இந்த தீவனம் எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் டெலிவரி கொடுக்க முடியும், கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க?
ம்
ஏன்னா தொடர்ச்சியாக உங்களால் கொடுக்க முடியுமா?
ஆக்சுவலா
ஏன்னா நிறைய தீவனங்கள் வந்து ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் சப்ளை இல்லைன்றதாங்க, அப்புறம் எங்களுக்கே கிடைக்கல அப்படின்றதாங்க, அப்புறம் அவ்வளோ தூரம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
ம் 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 ம்
அதனால தான் கேட்குறேன். ஏன்னா ஒரு திருப்பு வாங்கிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அதை கண்டினியூ பண்ணணும்.
கண்டினியூ பண்ணும். அது நீங்கள் சொல்றது
எந்த ஊருக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எந்த ஊருக்கெல்லாம் கொடுக்க முடியும்?
ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம சைட்லேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாமே நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த இதுலேருந்து கேட்டாலும் நம்ம சப்ளை பண்ணிடுவோம். மேக்ஸிமம் நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒன் ஆர் த்ரீ டேஸில் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
ம்.
ஏன்னா ஒரு நாளில் உங்களுக்கு டெலிவரி பண்ணோம்னா உங்களுக்கு தென்காசி, ஆமாம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த ஏரியா நாலு டிஸ்ட்ரிக்ட்குள்ளே நான் உங்களுக்கு எப்போனாலும் ஒன் டேல நமக்கு டெலிவரி கொடுத்துடலாம்.
சரி.
இன்னொரு விஷயம், நாலு வருஷமா இந்த கம்பெனியை பண்ணிட்டு இருக்கனால இதுவராச்சும் எங்களுக்கு இப்போ ஸ்டாக் இல்லை, ஒரு மூணு மாதம் ஆகும், ரெண்டு மாதம் இதுவரை கம்பெனி சைடுன்னு சொன்னதும் கிடையாது. அதனால நீங்கள் எவ்வளோ மூடை கேட்டாலும் சரி, எவ்வளோ மூடை கேட்டாலும் மேக்ஸிமம் செவன் டேஸில் உங்கள் இடத்துக்கு டிஸ்பேச் பண்ணிடலாம்.
இந்த நீங்கள் கொடுக்குற இந்த தீவனத்தில் ட்ரூ மீல்ஸில் எதுவும் ஆஃபர் வச்சுருக்கீங்களா?
ம் ஆ மொத்தமாக உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஆஃபர் இருக்குது சார்.
மொத்தமாக வாங்குறவங்களுக்கு பல்காக வாங்குறவங்க. ம்.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எந்த மூலையிலேருந்து எனக்கு ஆர்டர் பண்ணாலும் சரி, ஆமாம், குறைஞ்சது அஞ்சு டன் எனக்கு ஆர்டர் பண்ணால் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் சார். ஃப்ரீ டெலிவரியில்
தமிழ்நாடுன்னா கிட்டத்தட்ட இங்கேருந்து நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளோ தூரத்துலனாலும் சேலம், திருச்சி
எவ்வளோ தூரத்துனாலும் மேக்ஸிமம் சேலத்தினாலும் கொடுத்துடலாம், திருச்சி கொடுத்துடலாம், தஞ்சாவூர் கொடுத்துடலாம், மதுரை கொடுத்துடலாம், சென்னை கொடுத்துடலாம், ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்.
ஃப்ரீ அஞ்சு டன்னுக்கு மேலே வாங்கினா.
அஞ்சு டனுக்கு மேலே போனாங்கன்னா ஃப்ரீ டெலிவரியாக அவங்க ஸ்பாட்ல போய் நம்ம இறக்கி கொடுத்துடலாம்.
ம்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வாய்ப்புகள் நம்மகிட்ட இருக்கு.
சரி, ஒரு மூடை ரெண்டு மூடை கேட்டால்
ஒரு மூணு ரெண்டு மூணு கேட்டால் நம்ம லோக்கல் டிரான்ஸ்போர்ட் இருக்கு, இந்த லோக்கல் டிரான்ஸ்போர்ட்ல புக் பண்ணிடுவேன். புக் பண்ணி நம்ம வீடை தேடி வந்துடும். நீங்கள் மூடைக்கு என்ன உண்டோ சார்ஜஸ் எனக்கு பே கம்பெனிக்கு பே பண்ணிட்டீங்கன்னா டெலிவரி சார்ஜஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணி அங்கே மூடையை நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும்.
டெஸ்ட்டும் பார்த்துக்கலாம்.
டெஸ்ட்டும் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் பல்க் ஆர்டர்ஸ் போச்சுல உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியாக நான் இறக்கி கொடுத்துருவேன் சார்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்ட கேள்விகள் எல்லா கேள்விகளுக்கும் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் அப்படியே உடைச்சி சொல்லிட்டீங்க.
ம்.
இந்த தீவனத்தை வாங்கி பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத ரிவ்யூவும் நான் கேட்கணும் விரும்புகிறேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
கண்டிப்பாக இந்த தீவனத்தை சேல் பண்ணவங்களோட இடத்துல நேரடியாக எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க.
இல்ல ஆள் ஆ கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ நமக்கு தெரிஞ்ச நிறைய பண்ணைகளுக்கு இப்போதைக்கு கொடுத்துட்டு இருக்கேன் சார். அது கூடிய சீக்கிரத்துல நான் எல்லா நம்பரையும் தரேன். எல்லா பண்ணக்காரங்களையும் போய் நீங்க ஓனாவே நீங்க வீடியோ எடுத்துக்கலாம். நான் வரமாட்டேன், நீங்களே போய் வீடியோ எடுத்து அவங்களோட சொந்த அனுபவம் என்ன, இது என்ன ஹீல்டு கிடைச்சிருக்கு, உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அடுத்த வர வீடியோல இதெல்லாம் நீங்க போட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி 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 நன்றி.